நாம் அந்த சேனலில் முழுக்க முழுக்க பணம் பெறும் வழிகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பணம் வர்றதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்மளையும் சரி பண்ணணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழலையும் சரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் எல்லாருக்குமே பணம் வந்து தேவையாக இருக்குது. ஸோ பணம் இருந்தாலே பாதி பிரச்சனையை நம்ம சரி பண்ணிடலாம். பாதின்னு சொல்கிறத விட முழுக்க முழுக்கவே சரி பண்ண முடியும். பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நரகமாக மாறிடும். அப்போ பணம் வரணும், அது நல்ல வழியிலையும் வரணும். நல்ல விதமாக வர்ற பணம் நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யணும். நல்ல விதமாக செலவு செய்யறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மேலும் மேலும் வர்றது இல்லாமல் தங்கவும் செய்யணும். அப்போ இதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இந்த சேனலில் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இதில் பணத்தை தவிர வேற எதை பற்றியும் பேச போகிறதில்ல. பணம் வர்றதுக்கான சக்திகளை எப்படி அதிகப்படுத்தணும், அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சரி பண்ணணும், என்ன மாதிரியான சூழலை உருவாக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த சேனலில் நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அத்தனையுமே பணம் தொடர்பான விஷயமா தான் இருக்கும். ஸோ பணத்துக்கு நாம் என்ன பண்ணணும்? பணம் வந்து சும்மா வராது, ஏதாவது ஒன்று பண்ணாதான் வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பணம் நேரடியாக யாருக்கும் வந்து யாரும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன பெற போகிறீங்க? நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் அதன் மூலமாக சம்பாதிக்கலாம், அல்லது ஒரு தொழில் செஞ்சு அதன் மூலமாக சம்பாதிக்கலாம். இந்த ரெண்டு வழியை தவிர வேற எந்த வழியிலையும் நமக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்மளுடைய அறிவையும் புத்தி கூர்மையும் பயன்படுத்தி நீங்கள் பணத்தை எப்படி ஈர்க்கணும், எப்படி அதை வந்து பெருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து டிசிப்ளின் வேணும். ஸோ பணம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம், ஆனால் அதுக்காக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு தயக்கம் வந்து இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை முதல்ல செய்யணும். உங்களுக்கு பிடிச்சதை செய்யும் போதே அது வேலையாக தெரியாது, அது தொழிலாக தெரியாது. அது எவ்வளவு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையும் தாண்டி அதை நாம் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதன் மூலமாக நம்ம வெற்றி மேல் வெற்றி பெறுவோம். முதல்ல நம்மளுடைய இருக்கக்கூடிய வசிப்பிடம், வசிப்பிடம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வசிப்பிடத்துல நல்ல சக்திகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ அதுக்கு அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல உங்க வீடு, உங்க வீடு வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். உங்க வீட்டுல நான்கு திசைகள் மூலமா தான் பணம் வருது. நீங்க வாஸ்து புருஷன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வாஸ்து புருஷன்னா வேற யாரும் கிடையாது, அது விஷ்ணு தான். ஸோ விஷ்ணுவை தான் வாஸ்து புருஷன் வந்து சொல்றோம். அதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. புருஷன் அப்படின்னாலே அது வந்து விஷ்ணு தான். ஸ்ரீ சூக்தம், புருஷ சூக்தம் அப்படிங்கிறத நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதுல புருஷ சூக்தத்துல முழுக்க முழுக்க புருஷன்னா அது விஷ்ணுவை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வாஸ்து புருஷனுடைய தலை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டோட வடகிழக்குல தான் அவருடைய தலை இருக்கு. அவருடைய கால் வந்து தென்மேற்குல இருக்கு. அவருடைய இரண்டு கைகளும், ஒரு கை வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்குலையும் ஒரு ஒரு கை வந்து வட மேற்குலையும் வந்து வச்சிருக்காரு. அப்போ இந்த நான்கு திசைகளையும் நாம முதல்ல வீட்டுல சுத்தமா வச்சிருக்கணும். அங்க தூசி இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, இதெல்லாம் முதல்ல வந்து பார்க்கணும். வடகிழக்குல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறீங்களோ அதுதான் உங்களுடைய மைண்ட்ல வந்து உட்காரும். இப்போ வடகிழக்குல நாம வந்து நிறைய பேர் பூஜை அறையை வச்சிருக்கோம். வடகிழக்கு வந்து நீர் ஓட்டம் தொடர்பான இடம். அப்ப நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க நெருப்பை வைக்கும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. இப்போ வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையா அதை நேரம் வடகிழக்குல வைங்க, அங்க நிறைய சக்தி வரும், காஸ்மிக் எனர்ஜி நிறைய வரும், தெய்வ ஆற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆனா வடகிழக்குல நெருப்பு வைக்கிறது உங்களுக்கு நிறைய செலவு வந்து வைக்கும். என் வீட்டில் அப்படி இருக்குங்க, வடகிழக்குல தான் வந்து பூஜை அறை இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷத்துக்கு மேல அங்க தீபம் வந்து ஏத்தாயிங்க, ஊதுபத்தி ஏத்தாயிங்க. அப்படி ஏத்துனா கூட அதை வந்து எடுத்து நீங்க வந்து தென்கிழக்குல வந்து வச்சிருங்க. சமையல் அறையில பூஜை அறை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய வீட்டுல தென்கிழக்குல பூஜை அறை வச்சிருப்பாங்க. அங்க பாருங்க நிறைய மகிழ்ச்சி இருக்கும். அங்கதான் அன்றாட பண வரவுக்கான இடம் வந்து தென்கிழக்கு தான். அப்ப நமக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வடமேற்கு வந்து நல்லா இருக்கணும். வடமேற்குல நீங்க எது வச்சாலும் அது சீக்கிரமா சேல்ஸ் ஆயிரும். அது உங்களுடைய தொழில் நிறுவனமா இருக்கலாம். உங்க வீட்லயும் ஏதாவது கடன் இருக்கு அப்படின்னா நீங்க வடமேற்குல அந்த கடனுக்கான அந்த ரசீதை வந்து வைங்க, அது சீக்கிரமா அந்த கடனை வந்து திருப்புறதுக்கான வழி கிடைச்சிரும். அடுத்து தென்மேற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க தான் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அப்ப தென்மேற்குல வந்து நீங்க பீரோ வைக்கிறது, பணம் தொடர்பான விஷயத்தை வைக்கிறது, உங்களுடைய நகைகளை வைக்கிறது, உங்களுடைய ஆடைகளை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப தென்மேற்கு வந்து சற்று உயரமா இருக்கணும். உயரமா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா மகாவிஷ்ணுவோட காலில் தான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து இருக்கிறாங்க. அப்போ தென்மேற்கை ரொம்ப ரொம்ப நல்லபடியா பார்த்துக்கிடுங்க. தென்மேற்கை பார்த்துக்கிடும் போது நமக்கு செல்வம் வர்ற செல்வம் வந்து தங்க ஆரம்பிக்கும். வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தலை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அங்க ரொம்ப சுத்தமா நான்கு திசையும் சுத்தமா வைத்து கொண்டாலும் வடகிழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்க தூசி இல்லாம பாத்துக்கிடுங்க. அடுத்து நமக்கு வந்து தென்கிழக்கு. தென்கிழக்குல சமையல் அறை வந்து வச்சிருப்போம். அந்த தென்கிழக்கும் சமையல் அறையும் ரொம்ப சுத்தமா இருக்கும். தாம் சமையல் அறை நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா வச்சிருப்பாங்க. இந்த மோசமா வச்சா அன்றாட பண வரவு, அன்றாட செலவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிரும். அதனால அன்றாட பண வரவுல தடையை வந்து உண்டாக்கிறோம், உங்களுக்கு ஈகோ வந்து உருவாக்கும். அதனால அதன் மூலமா நம்ம நிறைய செல்வத்தை இழக்க வேண்டியது வரும். அதனால நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிப்போம். இனி வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணி நம்ம வீட்டோட ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.